Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அவல் உப்புமா தான் ஃப்ரெண்ட் பார்க்க போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு ஆயில் சேர்த்துக்குவோம். ஆயில் சூடானதுக்கப்புறம் கடுகு உளுத்து பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, வாசனையாக இருக்கும். உளுந்து நல்லா பொரிஞ்சு வந்தோடனே அது கூடவே பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி வச்சு அவலில் தண்ணி தெளித்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே துருவி வச்ச தேங்காய் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ அவல் உப்புமா ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக. இது மாதிரி ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.